kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் mukilan தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம், வணக்கம் தோழர்.
தோழர், வங்காளதேசம் சீர்குலைஞ்சு போயிருக்கு. அந்த நாட்டினுடைய அதிபர் hasina சையத் வந்து நாட்டை விட்டே வெளியேறி இருக்கிறார். இந்தியாவுக்குள்ள அடைக்கலம் வந்து வெளியேறி இருக்கிறாரு. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா பல்வேறு விஷயங்கள் சமூக வலைதளத்துல பரவிக்கிட்டு இருக்கு. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் வந்து நாடாளுமன்றத்துல சில மாதங்களுக்கு முன்பு ஒரு ஸ்பீச் கொடுத்திருப்பாரு. இந்தியா வந்து வெளியுறவு கொள்கையில வந்து தோற்று போயிடுச்சு, அண்டை நாடுகளை கூட அரவணைச்சு போக தெரியலன்னா உங்களுடைய வெளியுறவு கொள்கை என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருந்தார். குறிப்பா நேபாளம் மற்றும் வங்காளதேசத்தை குறிப்பிட்டே ராகுல் காந்தி அவர்கள் பேசினாரு. இன்னொரு பதிவு பாக்குறீங்க, பிடிஆர் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான பதிவை போட்டிருக்கிறாரு. ஒரு நாட்டுல ஜனநாயகம் சீர்குலைஞ்சு அதிகாரம் அனைத்தும் ஒரே நபர்கிட்ட குவியுதுன்னா இந்த மாதிரி மக்கள் எழுச்சிக்கு காரணமா அமையும். ஸ்ரீலங்காவையும் அதையும் ஒப்பிட்டு சொல்றாரு. மோடிக்கும் இதே மாதிரியான நிலை விரைவில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்தியாவுக்குள்ள அந்த மாதிரி ஒரு கலகம் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பா RSS மோடிக்கு எதிராக இப்படி செஞ்சா கூட வாய்ப்பு சந்தேகத்துக்கு இல்லை அப்படின்னு கூட சொல்றாங்க. இந்த விஷயத்த எப்படி தோழர் பாக்குறீங்க?
நம்ம பொதுவா இந்த பொருளாதார கொள்கை உலகம் முழுக்க அந்த வைக்கிற அந்த பொருளாதார கொள்கையை பத்தி நம்ம தொடர்ந்து இந்த பட்ஜெட்ல கூட பேசுறோம். இது ஒரு மக்கள் சார்ந்த பொருளாதார கொள்கையா இல்ல, சில முதலாளிகள் அல்லது ஆட்சிக்கு தேவையான, இப்ப இங்க வந்து பார்ப்பனர்கள் அப்படின்னா பல நாடுகள்ல அதற்கு சார்ந்த ஆட்களுக்கு மட்டும் அதற்கான பட்ஜெட்டா மட்டும் போட்டுக்கிறது. அந்த ஒரு சில முதலாளிகளுக்கான பட்ஜெட்டா, குரோனி கேபிட்டலிசம் அதெல்லாம் சொல்றோம்ல, அது மாதிரியான ஒரு சிலருக்கான மொத்த வளங்களையும் அவர்களுக்கு கொடுக்கிறது, மொத்த நாட்டினுடைய சொத்துக்களையும் அவங்களுக்கு மாத்துறது, அந்த மாதிரியான வேலைகள் எல்லா நாடுகள்லயும் இருக்கு.
ம்.
இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்து. அதுல இருந்து உலகம் முழுக்க ஒரு மீட்சி தேவைப்படுது. அதுதான் வந்து இந்தியாவிலையும் இருக்கு, வங்கதேசத்துலயும் இருக்கு. இலங்கையோடு ஒப்பிடுவது வந்து இப்போ ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இந்த பொருளாதார கொள்கையினால ஏற்படுகிற வேலை இழப்புகள். அது வந்து அமெரிக்காவில நம்ம நேற்று பேசும்போது அமெரிக்காவில வேலை இழப்பு இருக்குன்னு சொன்னோம். இந்தியாவில பட்ஜெட்லயே அவங்க குறிப்பிடுறாங்க, கிட்டத்தட்ட 78 லட்சம் ஆண்டுக்கு 78 லட்சம் வேலை இழப்புகள் ஏற்படுதுன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதே போல வங்கதேசத்துல கிட்டத்தட்ட 3 கோடி பேருக்கு வேலை இல்லை, வேலையில்லா திண்டாட்டம் வந்து அந்த அளவுக்கு.
ம்.
வங்கதேசம் என்பது ஒரு மிகப்பெரிய நாடெல்லாம் இல்ல, 3 கோடி வேலை வாய்ப்பு இல்லைங்கிறது அது எவ்வளவு பெரிய விஷயம்.
ம்.
இப்போ அந்த இளைஞர்கள் வந்து என்ன செய்வாங்க?
கண்டிப்பா.
பொதுவாகவே வேலை இல்லைன்னா அதோட சைடு எஃபெக்ட்ஸே வந்து இளைஞர்கள் வந்து மோசமான செயல்ல ஈடுபடுறது, தீவிரவாத செயல்ல, மற்ற ஊர்ல வந்து ஒரு பொறுக்கித்தனம் பண்றதுன்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சீரழிவுக்கு சீர்கேட்டுக்கு உள்ளாவது வந்து ஒரு இளைஞர்களுடைய
போதைக்கு அடிமையாகுது, குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துறது.
அதனுடைய பொருளியல் காரணி இதுதான். நம்ம வந்து வெறுமனே வந்து ஒரு திருடர்கள் உருவாராங்க, ஒரு நாட்டுல வந்து மிகப்பெரிய அளவுல திருடர்கள் உருவாராங்க, கஞ்சா உள்ள நுழையுது, போதைக்கு அடிமையாகிறாங்கன்னா அதற்கான மெயின் இஷ்யூ இதுதான். நம்ம வந்து சைடு இஷ்யூ பத்தி தான் பேசுவோம். ஒயின் ஷாப்பை மூடணும், அதை மூடணும், இதை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிலாம் பேசுவோம். அதோட மெயின் இஷ்யூ வந்து இந்த பொருளாதார சிக்கல் தான்.
ம்.
அவனுக்கு வந்து சரியான படித்த படிப்புக்கு சரியான வேலை, வேலைக்கேற்ற ஊதியம், நிரந்தரமான அந்த ஊதிய இது வேலையும் ஊதியமும் வேணும். அது ஒரு நிரந்தரமற்ற வேலையா இருக்கிறது. இன்றைக்கு இந்த கொள்கை, பொருளியல் கொள்கை வந்து ஒரு நிரந்தரமற்ற வேலையை தான் கொடுக்குது. எப்ப வேணா வேலை இழப்புகள் ஏற்படும்.
ம்.
படித்த படிப்புக்கான வேலைகள் இல்லை, அந்த ஊதியத்துக்கான வேலைகள் இல்லை. இப்ப கூட பட்ஜெட்ல அவங்க என்ன அறிவிக்கிறாங்க, வேலைக்கு இவங்களை வந்து தயார்படுத்துறோம், நாங்க வந்து 500 கம்பெனிகள்கிட்ட பேசியிருக்கிறோம் அப்படின்றாங்க.
இன்டர்ன்.
அதுல என்ன சேலரி கொடுக்க போறாங்கிறத பத்தி பேசல. சேலரியை நேரடியா அந்த அந்த நிறுவனத்துக்கு தான் கொடுப்பாங்க.
ம்.
அது அரசினுடைய கஜானாவில இருந்து மக்கள் பணத்தை நேரடியா அந்த நிறுவனத்துக்கு கையில கொடுத்துருவாங்க. ஒரு நபருக்கு 15,000 பேசுறாங்கன்னா அந்த நிறுவனம் அவங்களுக்கு 8,000 கொடுக்கலாம், 10,000 கொடுக்கலாம், அல்லது 12,000 கொடுக்கலாம்.
ம்.
இல்ல கொடுக்காம அப்ரெண்டிஸா கூட அந்த பயிற்சியை கொடுக்கலாம். அது வந்து அந்த கம்பெனியை பொறுத்தது.
கண்டிப்பா.
ஆனால் பணம் நம்ம கிட்ட இருந்து அந்த கம்பெனிக்கு போகுது. ஆக மொத்தம் அந்த கம்பெனிகளுடைய வளர்ச்சி, முதலாளிகளுடைய வளர்ச்சியை மையப்படுத்தி அந்த பொருளியல் கொள்கை.
ம்.
அதை எதிர்த்து மக்கள் கேள்வி கேட்கும் போது அதை வந்து அடக்குமுறை செலுத்துவது, ஜனநாயகத்தன்மையை மறுப்பது என்கிற பிரச்சனை தான் பங்களாதேஷ்ல வந்து இருக்கிறதா சொல்றாங்க.
ம்.
இந்த இந்த பிரச்சனையில முக்கியமா அந்த இராணுவ வீரர்கள், அந்த இராணுவ வீரர்கள் இல்ல, இந்த சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அவர்களுடைய சந்ததியினருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதுல 30% கொடுக்கறதுல சிக்கல், மற்றவர்கள் ஏற்கல.
ம்.
அது ஏன்னு பார்த்தா இங்க நம்ம வந்து பார்ப்பனர்களுக்கு 10% இடஒதுக்கீடு கொடுக்குற மாதிரி அந்த ஆட்சியாளர்களுக்கு நெருக்கமாக இந்த இராணுவ தலைமை வந்து இருக்கணும் தொடர்ந்து. ஏன்னா பாகிஸ்தான் மாதிரி இராணுவ ஆட்சியை கொண்டு வந்துட முடியுங்கிற நிலைமை இருக்கு.
ம்.
அதனால இராணுவ அந்த துறை சார்ந்த அதிகாரிகளை கைக்குள் வைத்துக் கொள்வதற்கு தான் இது போன்ற இந்த இடஒதுக்கீடுலாம் பயன்படுது. இது வந்து நம்ம ஊர்ல மாதிரி சாதி பிரச்சனை இல்லை. சாதி நம்ம ஊர்ல சாதிக்கும் இப்போ சாதி பொருளியல் இந்த தொடர்பை வந்து மெய்ப்பித்து அதன் வழியா அதை தீர்க்கிறதுக்காகத்தான் அந்த இடஒதுக்கீடு இருக்கு.
ம்.
அங்க அந்த வகையில இல்லை.
ம்.
அதனால ஆட்சியாளர்கள் சார்பில் அங்க வந்து ஆட்சி நடத்துவதற்கு சார்பான நிலைப்பாடுகளை எடுக்கிறாங்க, அடக்குமுறைகளை ஏவுறாங்க மற்றவர்கள் மீது. அதுதான் பிரச்சனையோட மையப்புள்ளி. அதுல இருந்து இந்த பிரச்சனை தொடங்கியிருக்கு.
ம்.
ஆனா அடுத்தடுத்த கட்டத்துக்கு அது நகர்ந்ததற்கு இலங்கை போல அது ஒரு உதாரணமா சொல்றாங்க. பொருளியல் நெருக்கடி அரசியல் நெருக்கடியாக மாறி இருக்கிறது அப்படின்னு பாக்குறோம்.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி ராகுல் காந்தி பொறுத்த வரைக்கும் நாம வந்து கடந்த 10 ஆண்டுகளுடைய ஆட்சியில இவர்கள் எந்த அரசுடையுமே வந்து இணக்கமான சூழல்ல இல்ல. அந்த வெளியுறவு கொள்கை என்பது முறையாக இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ச்சியா பார்க்கிறோம்.
ம்.
இலங்கை நமக்கு நட்பு நாடு, நேபாளம் நட்பு நாடு, பல நாடுகள் நட்பு நாட்டு வரிசையில இருந்தாலும், இலங்கையில நம் கை மீறி சீனா வந்து தன்னுடைய கப்பல் தளத்தை உருவாக்குறது, இராணுவ தளவாடங்களை வந்து நிறுத்துவது, போர்க்கப்பலை நிறுத்துவதுங்கிற பிரச்சனை இருக்கு.
துறைமுகங்கள்.
இப்போ இலங்கை உங்க நட்பு நாடு தானே, நீங்க உத்தரவிட்டா தடுக்க முடியுமே அப்படின்லாம் கேட்கும்போது, அவங்க அவங்க அதுக்கு மாற்றா நாமளும் ஒரு கப்பல் தளத்தை வாங்கிப்போம் தான் அதானியை கூட்டு போய் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. அந்த அளவுல தான் செய்ய முடியும்.
இந்தியா வாங்கல, அதானி வாங்கியிருக்கு.
அதானி வாங்கியிருக்கு. இல்ல இவங்களோட அதிகாரம் அந்த அளவுக்கு தான் இருக்கு. ஏன்னா நீங்க வந்து இலங்கையை ஒரு பக்கம் நீங்க நட்பு நாடுன்னு சொல்றீங்க. அவங்க நட்பு நாடா கருதிருந்தா இதை செஞ்சிருக்க வேண்டியது இல்லைல்ல. சீனா உள்ள அனுமதிக்க வேண்டியது இல்லை.
கண்டிப்பா.
இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்மள நட்பு நாடா பாக்குறாங்களா இல்லையாங்கிற சந்தேகம் இருக்கு.
இல்ல, அதானி வந்து ஒரு தொழிலதிபர். நாளைக்கு எங்க லாபம் இருக்கோ அங்க போய் நிக்க போறாரு. ஏற்கனவே ராகுல் காந்தி குற்றச்சாட்டு வச்சாரு, அதானியினுடைய நிறுவனத்துல சைனீஸ் நிறுவனங்கள் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதை பத்தி விசாரிக்கவும் இவங்களுக்கு விருப்பம் இல்லை.
ஆமா. ஆமா, ஆமா. அது மாதிரி முதலாளிகள் வெறும் லாப வேட்டை தான். முதலாளிகளை பொறுத்த வரைக்கும் லாபத்தை தாண்டி மக்கள் சேவையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
சிஎஸ்ஆர் ஃபண்டெல்லாம் வந்து அரசாங்கம் கொடுக்குற நெருக்கடிகள் தானே தவிர, அது ஒரு சோளப்பொறி தானே தவிர, மற்றபடி முதலாளிகள் தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம்.
அவங்க வந்து முழுக்க முழுக்க அவர்களுடைய லாப வரியோடு தான் தொழில் நடத்துவாங்க. அப்படி இந்த அரசு வந்து இந்த முதலாளிகள் சார்பா இருக்கிறது இலங்கையில நம்ம பார்க்கிறோம்.
ம்.
அது போன்ற ஒரு முயற்சியை வந்து வங்கதேசத்துல நம்ம தொடர்ந்து இந்திய அரசு வங்கதேசத்தை தன் கைக்குள் வைத்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனா காஷ்மீர்ல எப்படி வந்து பயிற்சி கொடுத்து அனுப்புறாங்களோ, இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க, ராணுவ பயிற்சி கொடுக்குறாங்களோ, இலங்கையில முன்னாடி காங்கிரஸ் காலத்துல எப்படி விடுதலை புலிகளுக்கு பயிற்சி கொடுத்து அனுப்புறாங்களோ, அது போல வங்கதேசத்திற்கு இளைஞர்கள் இங்க வந்தபோது, தஞ்சம் புகுந்து வந்தபோது, அகதிகளா வந்த இளைஞர்கள் பல பேருக்கும் இராணுவ பயிற்சி கொடுத்தாங்க இந்திய அரசு முன்னாடி உள்ள காலங்கள்ல.
ம்.
இந்த பிஜேபி அரசு வந்து ஒரு வகையான பாலிடிக்ஸ்ல ஒரு அரசியல் ஒரு தாக்கத்தை அதன் மீது செலுத்திட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
நேபாளத்திலேயே அதை பண்ணாங்க.
ம்.
இந்த அரசியல் தாக்கம் வந்து அந்த மக்கள் மீது, மக்கள் இந்தியா மீது ஒரு பெரிய வெறுப்பை சம்பாதிக்கிறதுக்கும் ஒரு காரணமா அமையுது.
ம்.
நேபாளத்துல பார்த்தோம். நேபாளத்துல இந்தியாவுக்கு எதிரான குரல்கள் நிறைய வந்தது. இந்த முறை பங்களாதேஷ்ல வந்திருக்குது.
ம்.
இது வந்து ஒரு மிகப்பெரிய இந்தியா ஒரு பக்கம் அந்த அரசுகளுக்கிடையே ஆன உறவுல நாங்க வந்து உடன்பட்டு இருக்கோம், நட்பு நாடா இருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா அங்க இருக்கிற மக்கள் இந்தியாவுக்கு எதிராக திரும்பும்போது ஒரு பேராபத்தா இருக்கு. இந்த இந்த விஷயத்தை தான் ராகுல் காந்தி சுட்டிக்காட்டி பேசினார். இன்னும் சொல்ல போனா சீனாவை பொறுத்த வரைக்கும் சீனாவை தொடர்ந்து எல்லையில காங்கிரஸ் தலைமையில இருக்கும்போது கட்டுக்குள் வைத்திருந்தாங்க.
ம்.
ஒரு சில குறிப்பிட்ட சம்பவங்கள் தான் நீண்ட நாட்கள்ல நடந்த ஒரு சில குறிப்பிட்ட சம்பவங்கள் தான் சொல்ல முடியும். ஆனால் இப்ப தொடர்ந்து சீனா வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை இந்திய எல்லைக்குள்ள செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
செலுத்திட்டு இருக்கு.
இமயமலையில தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க, அருணாச்சல பிரதேசத்துல பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு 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 மாதம் 2 மாதம் இடைவெளி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த தெற்கு தீபத்துனே அவங்க வந்து அருணாச்சல பிரதேசத்தை கருதுறாங்க. அதுல உள்ள பல இடங்களுக்கு வந்து அவங்க வந்து சைனீஸ்ல பேர் வச்சு வந்த அறிவிப்புகள்லாம் பார்த்தோம்.
ஆமா. சரி.
இது வந்து
அதுக்குதான் வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ஒரு அற்புதமான பதில் ஒண்ணு சொன்னாப்புல, என் வீட்டுக்கு உங்க பேர் வச்சுக்கிட்டா உங்க வீடுன்னு ஆயிருமா அப்படின்னு ஒரு அறிவுபூர்வமான பதில் சொல்லியிருந்தாரு.
ஆமா. ஆனா தொடர்ச்சியா வந்து இவர் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சரை பெரிய அறிவாளி, பெரிய சூத்திரதாரின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவரு இருக்கிற காலத்துலதான் தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. சீன ஊடுருவல், இப்ப நீங்க வந்து தேர்தலின் போது சீன ஊடுருவல்னு சொன்னாங்க. வந்து எதிர்கட்சி தரப்புல சீன ஊடுருவலை நீங்க தடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. இன்னைக்கும் வந்து மோடி அரசு இந்த பங்களாதேஷ் விவகாரத்துல தன்னுடைய கரங்களை தொடர்ந்து அந்த நாட்டின் மேல வச்சாலும் இந்த சம்பவத்துல அவங்க ஒரு விழிப்புதுங்கி என்ன செய்வதென்றே புரியாம அவங்க கட்டுக்குள் கொண்டு வரவே முடியல, இவங்களால ஒரு அப்பர் ஹேண்டே எடுக்க முடியாம இருக்கிறாங்கிறத பாக்குறோம். பார்ப்போம், தொடர்ந்து பார்ப்போம்.
ம். கண்டிப்பா தோழர். இப்ப இந்த நேரத்துல எதிர்கட்சி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறாங்க ராஜ்நாத் சிங் தலைமையில. இப்பயும் மோடி எங்க போனாரு அப்படின்னு தெரியல. மோடி ஏன்னா முன்னாடிலாம் அனைத்து கட்சி கூட்டம்னா மன்மோகன் சிங் பிரதமரா இருக்காருன்னா அவர் தலைமையிலேயே கூட பல கூட்டங்கள் நடக்கும். எல்லா நேரமும் இல்லைனாலும் முக்கியமான விஷயங்கள் நடக்கும். இப்போ அண்டை நாடு பங்களாதேஷ் பக்கத்துல இருக்கு, நேபாளம் பக்கத்துல இருக்கு, ஸ்ரீலங்கா பக்கத்துல இருக்கு, பாகிஸ்தான் பக்கத்துல இருக்கு. இப்ப எல்லா நாட்டுக்குள்ளயுமே சைனாவினுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இப்படி ஒரு ஆதிக்கத்தோட சைனா வந்து அவனுடைய கரத்தை விரிவுபடுத்துறாங்கன்னா இந்தியா வந்து ஒரு மாதிரியான ஒரு ஹாஸ்டைல் சுச்சுவேஷன்ல மாட்டிக்காதா? இந்தியா அதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வின்றதை தாண்டி ஒரு பயமே வருது. இந்த மோடி அரசாங்கம் அந்த அளவுக்கு இது பண்றாங்களா ஏதாவது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்தியா வந்து தொடர்ந்து உலக நாடுகள்லையும் இந்தியாவுக்குள்ளேயும் பொய்களை சொல்றதுல ஒரு முதன்மையான ஒரு கட்சியா இருக்கிறாங்க. அது ஆட்சி அமைத்ததுக்கு பிறகு ஒரு ஒரு கான்ஸ்டிடியூஷன் ஒரு சட்டத்திட்டம் நமக்கு இருக்கு. இந்த பதவிக்கென்று இந்த நாட்டுக்கென்று ஒரு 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 டிக்னிட்டி இருக்குல்ல, அந்த டிக்னிட்டி எல்லாம் இவங்க மதிக்கிறது இல்லை.
ம். ஆமா.
இவங்க வந்து இந்தியாவிலே நாங்க தான், உலகத்திலே நாங்க தான் வந்து 3வது பெரிய இராணுவம், 4வது பெரிய இராணுவம் அப்படின்னு ஒரு பில்டப் கொடுக்குறாங்க.
ம்.
உலக அளவுல வந்து மோடி வந்து மிகப்பெரிய வலிமையான தலைவரா பார்க்கப்படுறாரு. ஒண்ணுமே இல்லை.
ம்.
அதுக்கு வந்து அமெரிக்க அதிபரோடு இவங்க கொஞ்சம் நெருக்கமா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ம்.
மற்றபடி இவங்க உண்மையிலேயே உலக நாடுகளோடு இப்போ கனடா பிரதமர் கிட்டத்தட்ட இந்த கடந்த 3 ஆண்டுகள்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக 3-4 அறிக்கைகள் விட்டிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு.
ம்.
உலக மாநாட்டிலேயே போய் இந்தியாவை எதிர்த்து பேசியிருக்கிறாரு. இந்தியாவில் நடக்கிற இந்த இந்த சாதி பாலிடிக்ஸ் பத்தி பேசியிருக்கிறாரு, மத வெறுப்பு பிரச்சாரங்களை பத்தி பேசியிருக்கிறாரு கனடா பிரதமர்.
ம். ம்.
அது போல சீனாவோட தொடர்ந்து பஞ்சாயத்து, சீனாவோட பஞ்சாயத்துக்கு இன்னொரு முக்கியமான காரணம் பிலிப்பைன்ஸுக்கு இவங்க ஆதரவா நடந்துக்கிறது, பிலிப்பைன்ஸுக்கு இவங்க வந்து இராணுவ கப்பல்களை அனுப்புறது, இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு. இவங்க நினைச்சுக்கிறாங்க சீனாவை நம்ம வந்து மடக்கிடலாம், இந்த மாதிரி பண்றதுனால மடக்கிடலாம். சீனா வந்து தொடர்ந்து தொழில்துறையிலையும் மற்ற இராணுவ துறையிலையும் எல்லா துறைகள்லையும் தன்னுடைய கம்யூனிஸ்ட் கட்சிங்கிற அந்த இடத்தை கூட இழந்து அது ஒரு பெரும் வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய அசுர பலத்தோடு அமெரிக்காவை மோதுகிற இடத்துக்கு வந்திருக்கு.
ம். சர்வாதிகாரம்.
ஒரு சர்வாதிகார அரசாக. அதாவது உலகத்திலேயே பெரிய பஞ்சாயத்துக்காரன் அமெரிக்கான்னு சொல்றோம். அந்த அமெரிக்காவை நேருக்கு நேர் நின்று மோதுற இடத்துக்கு வந்திருக்குது. அவங்ககிட்ட போய் இவங்க வந்து நாங்க ஒரு பெரிய பெரிய இராணுவத்தை வச்சிருக்கோம் அப்படின்னு இவங்க மறைமுகமா சில காய்களை நகர்த்துறதும் சீனாவை வந்து வம்புக்கு இழுக்கிறது தான்.
ம்.
பிலிப்பைன்ஸ்க்கு வந்து இந்த கடந்த ஆண்டு கூட ஒரு கப்பலை அனுப்பிச்சு வச்சாங்க.
ம்.
அந்த கப்பல்ல ஒண்ணுமே கிடையாது, சரக்கே கிடையாது. அது இராணுவ கப்பல்.
ம்.
அது ஒரு சாதாரண கப்பல் தான். இந்தியாவில மிகப்பெரிய இராணுவ கப்பல்கள்லாம் ஒன்றும் தயாரிக்கப்படலை.
ம்.
நாம பயன்படுத்தி மிச்சம் மீதி இருக்கிற பழைய கப்பல்கள் அப்படிதான் அனுப்புவாங்க. ஆனா அதை வந்து ஒரு பில்டப் பண்ணி காட்டுறது, இது வந்து மற்ற நாடுகளை வந்து சினப்படுத்தும்.
ம்.
இந்த மாதிரியான ஒரு வேலையை செய்யறாங்க. அது போலதான் வந்து நம்ம இலங்கையிலையும் இலங்கையில நேரடியா இதுவரைக்கும் தமிழர் பிரச்சனையில இதை நீங்க செய்யுங்க, இதை செய்யாதீங்க, அந்த மாதிரியான எந்த அறிவிப்பும் அவங்க கொடுத்ததே இல்லை.
ம்.
ஒரு நேரம் இன்றைக்கு கூட இந்த மீனவர் பிரச்சனை மசோதா வந்து இங்க மாநிலங்களவையில உரையாடப்படுது. அதுல வந்து பிரிட்டாஸ் பேசுறாரு, கனிமொழி பேசியிருக்காங்க.
ம்.
இந்த நேற்றைக்கு கனிமொழி சொல்ற குற்றச்சாட்டு, நேற்றைக்கு தருவைக்குளம் பகுதியில, தருவைக்குளம்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி தூத்துக்குடி பார்டர்ல இருக்கு தருவைக்குளம். அங்க வந்து 27 மீனவர்கள் வந்து சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
இப்படி இது வந்து ஒரு தொடர்கதை. அதுவும் இந்த கடந்த 10 ஆண்டுகள்ல ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 250க்கு மேற்பட்டோர் பல்வேறு சிறைகள் இருக்கிறாங்க. பல படகு வந்து இன்னும் சிறைப்பட்டிருக்கு.
ம்.
ஆண்டு கணக்குல 10 ஆண்டுகள், 12 ஆண்டுகள், 7 ஆண்டுகள்னு பல்வேறு இலங்கையில இருக்கிற பல்வேறு சிறைகளை வந்து சிறைப்படுத்தி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி சிக்கல்ல இவங்க ஒரு நாள் கூட அதை எதிர்த்து கேட்டதோ, அறிக்கை விட்டதோ, ஒரு இராணுவ ரீதியான ஒரு நடவடிக்கை எடுத்ததோ, கப்பற்படை சார்ந்து ஏதோ ஒரு நடவடிக்கை எடுத்ததோ எதுவுமே கிடையாது. அப்படி இவங்க எந்த நாட்டிலயுமே இதை அந்த அந்த மாதிரியான ஒரு ஆதிக்கத்தை செலுத்துற இடத்துல இல்ல.
ம்.
ஆனா வந்து இவங்க பில்டப் வந்து பயங்கரமா இருக்கும்.
ம்.
அப்படிதான் வந்து பில்டப் கொடுத்து பில்டப் கொடுத்து இன்னைக்கு பங்களாதேஷ் கிட்ட மாட்டிட்டாங்க. இப்ப அங்க வந்து நிறைய பாகிஸ்தானுக்கு ஆதரவான குரல்கள் வந்திருக்குன்னு சொல்றாங்க. இப்பவே கூட பாகிஸ்தானுக்கு நெருக்கமானவர்கள் ஆட்சியை அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு, அதுல வந்து மோடி எதுவும் பண்ண முடியாம இருக்கிறாரு அப்படிங்கிறது நீங்க சொன்ன மாதிரி அந்த அனைத்து கட்சி கூட்டம் நடந்ததுல ராகுல் காந்தி 3 கேள்வி கேட்கிறாரு.
ம்.
ஏன் வந்து அவங்க இந்தியாவில தான் இருக்கிறாங்களா, வேற எங்கேயாவது போக போறாங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஏன் வந்து இவ்வளவு தூரம் அவங்க ஓடி வர்ற அளவுக்கு என்ன நிலைமை மோசமாச்சு, அதெல்லாம் நீங்க வந்து உங்க உளவுத்துறை கவனிக்கலையா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. இது எல்லாத்துக்கும் அவர் வந்து ஒரே பதில் தான், நாங்கள் டீப்பா பார்த்துட்டு இருக்கிறோம்.
<laughs>
அந்த ஒரு பதில் தான் திருப்பி திருப்பி சொல்றாரு. பார்லிமெண்ட்ல இந்த இப்ப நம்ம பேசுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு ஜெய்சங்கர். அதுலயும் வந்து நிலைமைகளை நம்ம ஊடகத்துல என்ன பாக்குறோமோ அதே தான் சொல்றாரு.
ம்.
இப்படி வந்தாங்க, நாங்க வந்து ராணுவத்தை கிளியர் பண்ணி ஹெலிகாப்டர்ல கூப்பிட்டு வந்தோம், விமானப்படை ஒத்துழைச்சது, இங்க வந்திருக்காங்க, இங்க இருக்கிறாங்க, இதுதான் சொல்றாரு.
ம்.
இறுதியா வந்து நாங்க டீப்பா கண்காணிச்சுட்டு இருக்கிறோம், கடந்த ஓராண்டாகவே பிரச்சனை இருந்தது உண்மைதான், பிரச்சனையை நாங்க டீப்பா கண்காணிச்சுட்டு இருக்கிறோம், அடுத்தடுத்த முன்னேற்றங்களை பார்ப்போம் அப்படின்னு தான் சொல்றாரே தவிர இதற்கு இவங்க கிட்ட கையில எந்த தீர்வும் இல்லை, இவங்க கையிலேயே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தொடர்ந்து இந்திய ஆதிக்கத்தில் இருந்த பங்களாதேஷ் வந்து இன்னைக்கு கையேறும் நிலையில இந்தியாவால எந்த உதவியும் செய்ய முடியாம போயிருக்கு.
ம்.
அதுக்கு வந்து இந்த வெளியுறவுத்துறை கொள்கை வந்து ஒரு முக்கியமான காரணம்னு காங்கிரஸ் கட்சி உட்பட எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டுல உண்மை இருக்குன்னு தான் நானும் நினைக்கிறேன்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி. நன்றி.